பனிரெண்டு பிள்ளைய ஈன்றெடுத்த உங்க அப்பத்தா பதிமூணாவது பிள்ளைக்கு கோயில்ல காணிக்க முடிகிறா. வாழை சுருட்டுது நம்ம சாமி மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது நொண்டி பைய சாமி மாடு இடது கொம்ப சாக்கிது.
ஆமாப்பா, ஆமா ஆமா
அப்ப தொட்ட எதிரிக்கு பட்ட இடமெல்லாம் குத்து விழுகுது.
ஆமா.
அப்ப பொடியாரேன்னு சொன்னானா,
என்ன சொன்னாரு?
இந்த ராஜ சூரியமட கோயில் மாட்டு கொம்புல ரெண்டு போதான் வாயா பொழந்து நிக்குதுடா. எதை போட்ட நினைக்கிற நீ ஒரு விலங்கா மயிர் மயன்.
இது நான் மட்டும் நக்கல, தங்கப்பாட்டியும் சேர்த்துதே.
சங்கு சடார் மங்கு மடா அன்றே வாசித்தார் சிவபெருமான் தில்லையிலே, நடராஜன் ஆடியது தில்லையிலே. இல்லை என்னை குறி சொல்ல வரையா இல்லையாடா?
சொல்லுங்க சாமி.
முழக்கங்காலி அற வாங்க போற.
ஐயா தீப்பெட்டிய கொடுங்க ஐயா, சூடத்தை பொருதிக்கிறேன்.
ஏய் ஒரு மசுறு வேணாம் போட. என்ன போற போற?
சூடம் ஒரு
சூற முடியாம அருள் புரிஞ்சிச்சு, அப்பயே பொருத்திட்டேன். உள்ள ஆலயத்தில் பொருத்தி வந்துட்டேன் போ.
இருந்தாலும் பழைய உறவுக்காரி பாதையில
ஏ டைல்ஸ் தான். அண்ணன் நட நடந்து அவசரமா இந்த புள்ள,
அண்ணன் நடந்து அவசரமா
அண்ணன் நட நடந்து அவசரமா இந்த புள்ள ஆத்தங்கர போகும்போது அன்னை முனி,
அடிக்கல போகும்போது அண்ணன் முனி.
ஆத்தங்கர போகும்போது ஏ புடியார அன்னை முனி பின்தொடர்ந்த ஏழரையில் எற்றையா இந்த புள்ளைய எத்தோட வெற்றியாடாட்டா. கூட்டி வா பொம்பளை புள்ளைய கூட்டி வா, பேய் குடிச்சிருக்கு பேப்பைய மைனே போ போடா.
என்ன செய்யுது? இந்த காசு வாங்கல உனக்கு கூட்டிட்டே விடணும் நானு. எத்தனை வயசுல?
அண்ணா நானும் நடப்பேன்.
சிங்கார நட நடந்து செவத்த புள்ள பேயாடுறா.
சிங்கார நட நடந்து செவத்த புள்ள நீயே வர.
சிங்கார நட நடந்து சின்ன புள்ள உருட்டுது, இந்த பிள்ளைய அமுக்குது அன்னை முனி. இவங்க பேயாடுறாங்களா சிப்பிங்கர் விளையாடுறாங்களா? அதான் கருப்பு கலர் மேடம்.
கையை பிடிச்சி
ஆனால் இதே ஜாக்குன்னு அந்த பிள்ளை கையை பிடிச்சி எப்படி எலும்புச்சம்பளம் அந்த பார்த்தியா?
ஐயோ, என் கையை ஒடிக்க போறானே, என்ன பண்ணுவீங்க?
கட்டுனு கட்டுனு கோட்டை பொண்ணு அதை கட்டி காக்க எங்க காவல் இல்லை.
கட்டுன கட்டுன கொட்ட ஒண்ணு அதை கட்டி காக்க இங்க யாரும் இல்ல.
சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா,
சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா,
நீ கொண்ட வாழ்க்கைக்கு பேரணம்மா.
நீ கேளம்மா.
சங்கட காட்டுக்கும் சத்தியங்காட்டுக்கும் சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா. கட்டுனேன் கட்டுனேன் கோட்டை பொண்ணு கட்டி காக்க எங்கு காவல் இல்லை. ஏல இவங்க என்னடா தாயமங்கலம் கோயிலுக்கு மொட்டை அடிக்க போனீங்க மாதிரி. இவ யாரா
ஐயோ, சொல்லி தொலை.
தம்பி? மண்டி ஓட வை.
வண்டி ஓடுத்த அப்பதான் எங்க கோடாய் பிடிக்கும். சாமி வண்டி ஓடு.
இந்த பிள்ளைய போட சொல்லு.
என்னவே ஏன் ஊர்
ஏல இவன் என்னடா இது நீர்மலைக்கு வந்த மாதிரி.
சும்மா வண்டி ஓடு.
முத மொத்தத்தில் நெளிவே கோளாறு தான்டா. அவங்க நான் முண்டையெல்லாம் உன் முகரில் முடிச்சாலும் கண்ணா
அதான் வண்டி ஓடு சாமி, வண்டி ஓடு.
ஆ கட்டாங்க. அவன் ஆட்டத்துக்கும் எட்டு கண்ணு விட்டறியும். ஏ வண்டி ஓட சொல்கிறேன்
நான் என்ன செய்யுது? நான் காலை பிடிச்சி ஓடி. ஐயோ, அப்படி இருந்தா என் கோடாய் பிடிக்காது. வண்டி ஓடுதா?
ஐயா. கவட்ட கம்பை எடுத்து மசுரை நீவி விடுங்க. அவன் லைட்ரு கையில் வச்சிருக்கிறது எனக்கு ஒன்றும் சுத்தப்படலை. கிரிச்சுன்னுச்சுன்னா மசுறு எரிஞ்சிடும், மாயா பொழந்துரும். ஏ இந்த உள்ள நடிப்புக்கே இங்கே பருப்பு வேகலை, நீ கண்ணெல்லாம் வைக்க.
என் முடிய கொடுத்த வர
ஏய் இதில் வாய் வைத்தா.
இல்ல இல்ல.
ஏய் கண்ணா முன்ன பின்ன கேமரா பிரேமெல்லாம் உனக்கு தெரியுமா கண்ணா? அவன் எவ்வளோ தூரத்துக்கு அவன் என்ன வேல்ராஜ் கேமராமேனா ஒவ்வொரு ஆங்கில தூக்கி கொண்டு ட்ரோனில் வச்சு எடுக்க அப்படியே ஊன்னது ஊன்னதே முருங்கை கட்ட மாதிரி அவங்க. ஏ இருடி கண்டாரி மலை.
பாத்தியா எங்கே வந்து சைக்கிள் பல்ல அமுக்கிறியான் பாரு. அந்த சூத்து ஊத்தி போய் சரியான குளிர் ஆயிரம்டா, கொடுத்து வச்சவன்டா. எல்லாத்தையும் பண்ணிட்டு கரெக்டாக சின்னம்மா மகன் இல்லை உன்னை வாடா உள்ளே பொழக்கிறேன். பள்ளிக்கூடம் போகையில் பார்த்து தானே நின்றாலாம்.
பள்ளிக்கூடம் போகையில பார்த்து
பள்ளிக்கூடம் ஏ போகையில பார்த்து தானே நின்றாளா. என்னடா பள்ளிக்கூடம் போகையில யாத்தாய் உன்னை பார்த்து தானே. ஏண்டா இங்கே இவ தாயை விளையாடுற பொம்பளை மாதிரி உட்காந்துருக்கா, அவங்க ரெண்டு பேரும் பாருங்களேன் கோலாட்டம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
கோலாட்டம்.
ஏதா வந்தது நீ யாரு? என்னது டவுன் பஸ் டிரைவரா?
இல்ல சொன்னீங்கல்ல, என்ன சொன்னீங்களா ஊம் போடுன்று, அதை பத்தி பேய் மூக்காயி வந்திருக்கேன். அவளா நீ?
அடி லவ்வாடி சக்காலத்தி.
அவ பெரிய லம்பாடில.
அவதான் இந்த பச்சை புள்ள ஒன்றும் தெரியாத பிள்ளைய பிடிச்சிருச்சு. ஏலே மசுரை நீ விடுங்க.
வாங்க, எனக்கு தங்கமா இருக்கு.
ஐயா மருதமணி கொடுத்து வச்சவன். அடாடா
யார்கிட்ட கொடுத்து வச்சே? ஐயோ
குளிருக்கு குளிருக்கு எப்படி பேட்டரியை லோவாக்குறேன். ரொம்ப நடிக்காத, அதே சம்பளம் தானே.
பேய் பறிக்குதா?
வேப்பனத்து வரக்கிற ஆடு மாதிரி
கொடாய் கொடாய் நீக்கி
சாமி நல்லா கிளப்பி உள்ள இருக்க தள்ளி விடுங்க.
அவங்க பேச்சை கேட்டு இந்த அட வாய்ஸ் அருள் உடுக்கு போனாலும் எரிஞ்சு உரிய மயிருமானே.
கொடாய்ங்க
என்ன வாய்ஸ் பேசுற? என்னப்பா என்ன
கொடாய் நீக்கி விட்டேன், புடுக்க அடிங்க.
வெளிக்கருவம் உள்ளோரம் வெட்டும் பட்டு செத்தானா.
இருக்கிற புள்ள வரும்
ஏன்டா அந்த கராட்டை அடி அடிக்கிற? இதுக்கு நடா இதாடா.
வாங்குயிலே
வேலிக்கருவ கருவோரம் வெட்டும் பட்டு செத்தானா.
இருக்கிற
அவன் பேச்ச கேட்காதடா வாதிரா. வேலிக்கருவ கருவோரம் வெட்டு பட்டு செத்தானா.
எப்படி சிரிக்கிறா பாரு.
எத்தனை வருடம் இருக்கும் உனக்கு, எத்தனை நாள் இருக்கும்? அவன் பின்தொடர்ந்த நாளையிலே இன்னைக்கு உன்னை தூக்கி அமுக்குதுடி இந்த பேய. கையை நீட்டினா நிறுத்தி பழகு. அந்த
செல்வம் நிப்பாட்டிக்கப்பா, சாமி சொல்லிருச்சு.
எங்க அப்பா அப்படியா போண்டா வேறயா? இந்த வழியா தானே போவீங்க ப்ரோ. கந்து கந்தா வேலைக்கு அம்மா முள்ள உடச்சுக்கிட்டு ஆத்தாடி. ஏ இங்கே வர்ற. ஏ ஆத்தாடி மருதமணி மோசமான ஆள்றா, எப்படி புதுக்கிறாரு வாரு. உனக்கு என்ன, நீ வாவே ஒரு அறநூறுவா விடுவா, உன் செப்பை இழுங்கிறேன். அப்படியாண்ணே அதான் நான் பயந்தவனே அங்கிட்டு நமக்கு தெரியாம ஒரு ஆள் ஆடி வருதாண்டு. அது என்னது அது? அத்தா வந்தது யாரு சொல்லு.
மூக்காயி வந்திருக்கேன்டா.
மூக்காயி ராக்காயி புடிச்சது இந்த ஏக்காயி.
மூக்காயிராங்காயி தாயி
மூக்காயி ராக்காயி புடிச்சது உங்காயா எங்காயா என் தங்கையா. கொஞ்ச நேரம் அந்த அந்த ப்ரோ மாலை வச்சிருக்க ப்ரோ, உண்மையிலே பேய் குடிச்சது உனக்கு தான். இங்கே வாவேன், நான் இவ்வளோ நேரம் கவனிக்கல. ஆ சித்திரவதை ஒருத்தர் நண்டு கால் மாதிரி வச்சுக்கிட்டு
அதை நான் போய் வச்சுட்டு வந்துட்டா.
இந்த பையனை காலி பண்ணி மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சான் இல்லாடியே கொஞ்சம் நில்லு, தாங்காது அம்மா கண்ணசாமி, நான் தேடும் சொர்க்கம் எங்கே காமி.
சாமி
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே எதையோ சொல்ல.
எதையோ சொல்ல துடிச்சானே.
ஏய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கியா?
மாமா
இவன் இந்த வேலையை அவன் இவனை முத நெஞ்செலும்ப ஓடிடான். என்னடா நான் என்னடா வலிக்கிறேன்?
அது என்னன்னு தெரியல, காலை புலந்துக்கிட்டு உட்காந்து.
ஏத்தா உன்னைய பிடிச்சாங்கல்ல.
கை வலிக்குது, கை வலிக்குது மாமா. நீ இழுத்து பிடிச்சு அரைக்க போ.
மஞ்ச பொடி தேக்கையில்
என் குஞ்ச தொட்டு தேப்ப
Side part position, straight part.
சின்ன மணி குயிலே.
வரும்
ஏ நீ பா நீ பாடுவே மெல்ல வரும் மயிலே,
எங்கே என் ஜோடி
எங்கே உன் ஜோடி,
நான் போறேன் தேடி.
நாம் போறேன் தேடி, நான் சாமிய வேண்டிறேன் கண்மணி கண்மணி, பதில் சொல்லு நீ சொல்லு நீ. சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே. சிக்கு சிக்கா சிக்கு சிக்கா சிகு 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 சி போடா. எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன். ஆ C C C C சா சி போ இ வாயிலே அடிச்சு விட்டான்டா. ஏய் தம்பி, அந்த கருவை ஓன பிடிச்சி வாடா. ஐயோ, மூக்கத்தில் அடிச்சு விட்டேன்.
அண்ணே அண்ணனுக்கு வெறி கொண்டு வச்சுனே.
எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம்
ஐயா வா.
கண்டுபிடித்தேன்.
அந்த இடத்தில் கண்டு ஒழிப்பேன்.
ஆ என்னடா மூயிங்கம்ம நகண்டு வந்தது மாதிரி இங்க வாடா.
நான் வரல, நீ அடி.
போனே போனே அப்படியே போனேன்.
நான் வரல, நீ அடிப்ப.
சித்திர மாச நிலவ போல சிரிக்கிற அழகு, நீ சிறப்பு சேர்க்க வேணும் முன்னா. புதுக்கோட்டை டிஎம் கண்ணா இந்த பேயோட பழகு. சித்திர மாச நிலவ போல சிரிக்கிற அழகு, தா தா அடி சித்திர மாச நிலவ போல சிரிக்கிற அழகு, நீ சிறப்பு சேர்க்க வேணும் முன்னா இந்த பேயோட பழகு.
ஏஹே
நித்திர செய்யும் காலத்தில நித்திர செய்யும் காலத்தில சத்து எனக்கு குறையுது தான். மன நிம்மதியா வாழத்தான உடம்பு இங்கே கிறங்கு. சித்திரமாஜ அடி சித்திரமாஜ நிலவ போல சிரிக்கிற அழகு, நீ சிறப்பு சேர்க்க வேணும் முன்னா. ஏலை
சாமி உங்களை பாட விட்டு இவங்க எல்லாம் டூயட் பாடுறாங்க.
பாட்டை பாடியே பேயை கண்ட்ரோல் கொண்டு வரேன் பாரு. நான் சாதாரண பேய் கோடாங்கி கிடையாதுடா,
ராத்திரி நேர
அஸ்ட்ராலஜி படிச்சவன். என்னது அஸ்ட்ராலஜி?
ராத்திரி நேரத்து பூசையில் ஆ ஆ
ஆ ஆ அண்ணனோட பாட்டு ஆ ஆ ஆட்டம் போடடா ஆ ஆ. அருள், இந்த பாட்டுக்கெல்லாம் நடம் தெரியுமா அருள்? எப்படி அடிக்கிறடா கரண்ட கால அடிய. பெட்டி மழை பேட்டி பேரு என்னம்மா அப்படி கேளு பாட்டி, என் பேரு பாத்திமா. ஏ பெட்டி மழை பேட்டி உன் பேரு என்னம்மா அப்படி கேளு பாட்டி, உன் பேரு பாத்திமா.
என்னம்மா
மனத்தேட துடிக்குது உன்னை மட்டும் நினைக்குது. ஓ பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியரு சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி.
சொக்கத்தில பாச வச்ச ராத்தாத்தி,
வாராளே ஊருக்குள்ள அவ வந்தாளே தெருக்குள்ள.
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தெருக்குள்ள தெருக்குள்ளே
வெத்தலை போட்ட சொக்குள்ளுன்னா கப்புனு குத்துன மூக்குள்ள வந்தது பாரு ரத்தம், இந்த அமர மரசு சுத்தம். பாராவதி இறக்கம் அவன் வந்து நின்னா கறக்கம், அபரம் பேரை சொன்னாத்தானே ஜோடா பாட்டில் பறக்கும். ஐயா லக்கடி மெட்டு தானுங்கோ அமரே பாட்டுல தான் கெட்டிக்காரங்கோ. ஏ அசால கடி மெட்டு தானுங்கோ அமரே பாட்டுல தான் கெட்டிக்காரங்கோ.
அமர பாட்டுல தான் கெட்டிக்காரங்கோ.
வெத்தலை குண்டு ஓரம் நான் தொத்தலை தெரிஞ்ச நேரம் என் அத்தை மக என்னை பார்த்தா என்ன முத்துச்சர உன்னை கேட்டா வெத்தலை குண்டு ஓரம் கும்பகோணம் குழந்து வெத்தலையா என்னை கிள்ளி பார்க்கற வட்டுக்கட்டை பார்க்க நீ தான் என்னை அள்ளி பார்க்கற உனக்காக இந்த உசுறு உனக்காக தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்லை பொம்மை இல்லை உண்மை. தந்தான ஆடாத கண்டா ஆட வச்ச தகப்பா வணக்கமுங்கோர என்ன ஆடாம ஆட்டி வச்சு வணக்கமுங்கோ. குச்சு குச்சு ரக்கமா என்ன வேணும், கூட ஜாலி ரக்கமா பொண்ணு வேணும், சாமக்கோழி கோவலையே இந்த சாதிசனம் இன்னும் தூங்கலையே. குச்சு குச்சு சிக்கு சிக்கா சிட்டான் சிட்டான் குருவி உனக்கு தானே ஆகா ஆம அப்படி போடு. சிடு சிட்டான் சிட்டாங்குருவி உனக்கு தானே ஆகா ஆம இழுத்து போடு.
இழுத்து போடு
இந்த உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமியா, இந்த உசுரே உனக்காகத்தான் படைச்சானே சாமி.
படைச்சானே சாமிதான்
மல்லிய பூவே மல்லிய பூவே பார்த்தாயா
ஆத்தாயா
பொன் மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க பூத்தாயா.
பூத்தாயா
பொன் மாலை
ராசாவே சிட்டரும்பு ஒண்ணு கடிக்கிறான்,
சிக்கு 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 சா
உன்னை சேராம அடிக்கடி மனசு குடிக்கிறான்.
பர்தரத்த தத்தா தெர்தரத்தா தெர்தரக்க தத்தா தெர்கரக்கத்தா கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் குப்பம்மா எடுத்தா மாவளக்குத்தான் என் மனசு ஓடுது டெண்டுனுக்குத்தான்.
என்ன பாட்டு
அட மாயாண்டி மதுராண்டி மசுர போடுங்க நாட்டி கும்பாபிஷேகம் கோவிலுக்குத்தான் குப்பம்மா எடுத்தா மாவளக்குத்தான்.
பொம்மை எடுத்த மாவழக்குத்தான்
அருப்பு கோட்டை அக்கா பொண்ணு சிரிச்சா சிரிக்குது சின்ன கண்.
சின்ன கண்ணு
ஏழை உடுத்திய மாமே பொண்ணு பழகி பார்த்தா பச்சை மண்ணு ஓடத்தில தண்ணீர் காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
சித்திக்கு மகராணி
அந்த பாட்டுறா காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
அழுகிறதாஜன் செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் இருப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுரத்தானே தாங்க கொடுப்பான்.
சிங்கராச கம்படத்தா சிங்கம் புள்ளிதான் உறங்கும்.
இங்க ராசாகம் படுத்தா சிங்கம் புலி தந்தடங்கும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் களவாணி போய் நடங்கும்.
காலுபட்ட படமெல்லாம் வாணி பழகளுக்கும்
ஏர்முடிக்கும் சம்சாரிக்கு இவன் தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் இவன் சீர் கொடுக்கும் அண்ணன் தம்பி. அடடடடா எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன்.
எட்டு எல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன்.
தல லால லால உள்ள சாணுங்கடா சாணுங்கடா சாணுங்கப்பா சாணுங்கப்பா உள்ள சாணுங்கப்பா லாலே லல்லா. நாடக பாச தெரியாம இன்ன வரைக்கும் வாழ்றாங்க.
சொல்லுங்க பு. பழைய உறவு கறி பூரா போயிட்டல.
ஹலோ ஹலோ சார்பு அதே மாதிரி. தென்னகத்து திருவுருவம் உன்ட்ட வந்து இந்த பாட்டு பாடினேன் பாருவேன். தென்னகத்து திருவுருவம் ஆகா தெய்வம் தந்த மணிமகுடம் ஓஹோ செங்கதிரம் ஒளிய போல வந்துதித்த தங்க நிறம் தேவரையா வாழ்ந்து சென்ற செல்ல ரதம். தென்னகத்து திருவுருவம் ஆகா தெய்வம் தந்த மணிமகுடம் ஓஹோ செங்கதிரம் ஒளிய போல வந்துதித்த தங்க நிறம் தேவரையா வாழ்ந்து சென்ற செல்ல ரதம். திருநீரணிந்திருப்ப திருமுருகன் போலிருப்ப திருநீரணிந்திருப்ப திருமுருகன் போலிருப்ப இப்புவியில் வந்துதித்த தங்க நிறம் தேவரையா வையகத்தில் வாழ்ந்து சென்ற செல்ல ரதம். தென்னகத்து திருவுருவம் ஆக தெய்வம் தந்த மணி மகுடம் ஓஹோ செங்கதிரம் ஒளிய போல வந்துதித்த தங்க நிறம் தேவரையா வாழ்ந்து சென்ற செல்ல ரதம்.
இந்திராணி அன்னை பற்ற செல்வமான தேவரையா.
இந்திராணி அன்னை பெற்ற செல்லமான தேவரையா.
இந்திராணி அன்னை பற்ற செல்லமான தேவரையா. இப்புவியில் வந்துதித்த தங்க நிறம் ஆப்ப நாடு வணங்குகின்ற செல்ல ரதம் தென்னகத்து திருவுருவம் ஆக தெய்வம் தந்த மணிமகுடம் ஓகோ செங்கதிரம் ஒளிய போல வந்துதித்த தங்க நிறம் தேவரையா வந்துதித்த தங்க ரதம் தேவரையா வந்துதித்த தங்க நிறம். மாமரவர் சீமையிலே மலர்ந்தது ஒரு ஜோதி. மாமரவர் சீமையிலே மலர்ந்தது ஒரு ஜோதி. அது மனமந்து இன்னும் மணக்குதம்மா வான்புகழும் சேதி. மாமரவர் சீமையிலே மலர்ந்தது ஒரு ஜோதி. அது மறைந்து இன்னும் மணக்குதம்மா வான்புகழும் சேதி. வாய்ப்போட்டு சட்டம் பெற்ற தாகி அல்லவா, அருள் வள்ளலாரின் வழுகி வந்த யோகி அல்லவா. வாய்ப்போட்டு சட்டம் பெற்ற தாகி அல்லவா, அருள் வள்ளலாரின் வழியில் வந்த யோகி அல்லவா. பாடாத பாடல் இல்லை அவரின் பெயரிலே, நாம் பார்க்க முடியுமா பசும்பொன் போல் தலைவர் மண்ணிலே. மாமரவர் சீமையிலே மலர்ந்தது ஒரு ஜோதி, அது மறைந்து இன்னும் மணக்குதம்மா அன்புகளும் சேதி. தன்னலமே சிறிதுமல்லா தன்மான தங்கம், இந்த தமிழகமே போற்றுகின்ற தரங்குறையா தங்கம்.
தன்னலமே சிறிதுமில்லா தன்மான தங்கம், இந்த தமிழகமே போற்றுகின்ற தரங்குறையா தங்கம். பாடாத பாடல் இல்லை, அவரின் பெயர் இல்லை, நாம் பார்க்க முடியுமா அவர் போல் மனிதர் என் மேலே. மாமரவர் சீமையில மலர்ந்தது ஒரு ஜோதி, அது மறைந்து இன்னும் மணக்குதம்மா வான்பேலோஞ்சேதி. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
ஒரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஒரு அரெல்லாம் வாழ வேணும். பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
சித்தி பெருக வேணும், ஞான தங்கமே ஒரு அரெல்லாம் வாழ வேணும், ஞான தங்கமே ஒரு அரெல்லாம் வாழ வேணும்.
ஞான தங்கமே, ஞான தங்கமே.